என்ன அது நம்மக்கிட்ட கடனை வாங்கிட்டு இவ்வளோ நேரம் நம்மளை தெரியாதது மாதிரியே நின்றுக்கிட்டு இருக்கானே ம் இவன் பார்க்குற மாதிரி தெரியலை போய் கடனை கேட்ட வேண்டியதுதான் ஏப்பா என்ன தெரியுதா ஷிவியம் எம்மா ஏப்பா அரைஞ்ச இவ்வளோ பக்கத்தில் நிற்கிற ஒன்றா தெரியாதா எனக்கு என்ன கண்போர்வை இல்லைன்னு நினச்சிட்டியா ஏப்பா நான் அப்படியெல்லாம் நினைக்கலப்பா அப்புறம் ஏன் என்னை பார்த்தோம் அந்த கேள்வி கேட்ட இல்லைப்பா ரொம்ப நேரமாக அவன் எதுப்ப நின்றுக்கிட்டு இருந்தேன் நீ பார்க்கவே இல்லை நீ நின்னா நான் பார்த்துடணுமா அது சரி கடனை வாங்குகிற வரைக்கும் தாயா நல்லா இருக்காங்க வாங்கினதுக்கப்புறம் நமக்கே எதிரி ஆயிடுறாங்க ம் ஆமாம் ஏன் ரொம்ப நேரமாக என் முன்னாடி நீ நின்றுக்கிட்டு இருந்த இல்லைப்பா நீ பார்ப்பேன்னு தான் நின்ன நான் தான் பார்க்கலன்னு தெரியுதுல்ல போயிருக்க வேண்டியது தானே கொடுத்த கடனை கேட்கறதுக்காக வந்தேன்ப்பா அப்படின்னா நீ கடன் தானே கேட்டிருக்கணும் ஏன் அப்படி கேட்ட சரிப்பா இப்போ கேட்குறப்பா ஏப்பா வாங்கின பணம் என்னப்பா ஆச்சு அதை சொல்லுப்பா வாங்கின பணத்தில் தான் வாடகை கொடுத்தேன் மல்லிகை சாமான் வாங்கி போட்டேன் அரிசி வாங்கி போட்டேன் இன்னும் பல செலவுகள் பண்ண போதுமா ஆஹா நாம் ஒரு அர்த்தத்தில் கேட்டால் அவன் ஒரு அர்த்தத்தில் பதில் சொல்கிறான் ஐயா ம் ஏப்பா நான் கடன் கொடுத்த பணத்தை பற்றி கேட்டம்பா நானும் உங்ககிட்ட கடன் வாங்கின பணத்தில் தான் என்ன பண்ணினேன்னு சொன்னேன் சரிப்பா வாங்கின பணத்தை எப்போ தருவ அதை தர முடியாது என்ன அது தர முடியாதா ஆமாம் செலவாகிடுச்சு ஏப்பா நீ என்கிட்ட வாங்கின கடன் என்னாச்சுப்பா அம்மா ஏன் ரெண்டாவது வாட்டியும் அரைகிறேன் அதுதான் செலவாகிச்சுன்னு சொல்கிறேன்ல திரும்ப திரும்ப ஓட்டறக்காடு மாதிரி ஒரே கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கு அப்போது நீ பணம் தரமாட்ட தரமாட்டேன்னு நான் சொன்னா அப்போ கொடிய அதுதான் சொன்னல செலவாயிடுச்சின்னு ஆஹா ஒரே ட்ராக்கில் நிற்கிறானையா மாறவே மாட்டேங்கிறானே ம் அப்போது வாங்கின கடனை திருப்பி தரமாட்டேன் நானே உங்ககிட்ட கடன் வாங்கியிருக்கேன் நான் எப்படி திருப்பி உனக்கு கடன் கொடுக்க முடியும் ஆஹா எப்பா நான் அந்த திருப்பியே சொல்லலைப்பா என்கிட்ட வாங்கின பணத்தை எப்போ திருப்பி கொடுப்பேன்னு கேட்டேன் சரிப்பா வாங்கின பணத்தை மெதுவாக கொடு வட்டியாவது இப்போ கொடு வட்டினா எப்பா வாங்கின படத்துக்கு தான்ப்பா வட்டி நான் உங்ககிட்ட பணம் தானே வாங்கினேன் வட்டி வாங்கலையே வாங்காத வட்டியே நான் எப்படி திருப்பி கொடுக்க முடியும் யாரும் ஏமத்தை பார்க்குற வெறும் பணத்தை மட்டும் கொடுத்துட்டு இப்போது வட்டியும் சேர்த்து கேட்குறியா எப்பா வட்டியை வாங்க முடியாதுப்பா நீ தான் திருப்பி கொடுக்கணும் அம்மா ஏப்பா மூணாவது வாட்டி அரைஞ்ச வட்டியே வாங்கலன்ற அப்புறம் அதை எப்படி திருப்பி கொடுக்க முடியும் உனக்கு பணம் கொடுத்தது என்னோடய தப்புயா அப்போது அது தப்புன்னு தெரிஞ்சதான் நீ கொடுத்துருக்க இல்லை ஆனால் நான் அந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டேன் எந்த தப்பியா திருப்பி கொடுக்குற தப்பு ஆஹா இவனை மாதிரி நாலு பேர் வேணாம் இவன் ஒருத்தனே போதியா கடன் எல்லாம் திரித்து ஓடிடுவானுங்க கடைசி வரைக்கும் வாங்கின பணத்தை எப்போ தருவேன்னு சொல்லவே இல்லையா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி